இந்திய நாட்டின் 76வது குடியரசு தின விழாவையொட்டி நாகை சர் ஐசக் நியூட்டன் கல்லூரி மற்றும் பள்ளியில் குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்வின் சிறப்பு விருந்தினராக மருத்துவர் குமாரசாமி அவர்கள் கலந்து கொண்டு தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். நிகழ்வில் கல்வி குழும செயலாளர் மகேஷ், இயக்குநர் சங்கர், நிர்வாக அலுவலர் குமார், ஆலோசகர் மற்றும் பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
கலம்புகள் ஓம்புமின் தெவ்வீர் வருகிறார்கள் எம் மாணவர்கள். நாடா கொன்றா காடா கொன்றா அவலா கொன்றா மிசை ஆலமரம் என்பதைப் போல் நீண்ட வரிசையில் இதோ அணிவகுப்பு மாணவர்கள் விடியலை நோக்கி பயணித்துக்
டாக்டர் குமாரசாமி சார் அவர்களை இந்த நல்ல வேளையிலேயே வணங்கி மகிழ்கின்றேன். இந்த 75 ஆண்டுகள் நிறைவுற்று அரசியல் சாசனம் 75 ஆண்டுகள் நிறைவுற்று 76ஆம் ஆண்டு நாம் அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த நல்ல நாளில் சாதாரணமாக குடியரசத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் 1947 சுதந்திரம் பெற்று 1949 நவம்பர் 26ஆம் தேதி இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பின் நிர்வாக குழுவினால் நிர்ணயம் செய்யப்பட்டு அரசியல் சாசனம் பெறப்பட்ட நாள் 1949 நவம்பர் 26, ஜனவரி 26 1950. அதை தான் நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த அரசியலமைப்பு சாசனம் பெறப்பட்ட பிறகு இந்திய நாடு உலக மன்றங்களில் தலைமை பண்பை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை பெற்றிருக்கிறது என்றால் அதற்கு முழு கட்டமைப்பாக இருக்கக்கூடிய இந்த அரசியல் சாசனம் என்பதனை இந்த நல்ல வேளையிலே தெரிவித்துக் கொண்டு பகத்சிங் மற்றும் பல ஆன்மாக்களை இந்த நல்ல வேளையிலேயே நாம் நினைவு கூர்ந்து உங்கள் அனைவருக்கும் எனது குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்
Now describe how we got the republic from the clutches of colonial rule. Now we have passed 75 years and we have grown big. It is all because of the great mentor and the Dr. B.R. Ambedkar, who drafted the constitution that helped us to achieve this goal. It is because of Constitution that we are now, we have the right to freedom, the right to liberty, and right to enjoy the importance of this country.
And we pay homage and we pay our memories to the great man on this occasion and remember him to celebrate this function. Great Republic Day to
The color blue represents both the sky and the sea and is associated with open spaces, freedom, imagination, and inspiration. The captain of blue team, Master Afam from grade 9. The captain of green team, Shivashankaran B from grade 9. Red is the color of blood. It has historically been associated with sacrifice, danger, and courage. The captain of red team, SM Yasir Araf, yellow associated with sun. It symbolizes optimism, energy, joy, happiness, and intellect. The captain of yellow team, Deepak Jan Darwin from grade 9. The Scout team is leading by Kanelal Bhati from grade 7A.
முதல்வர் அவர்களுக்கும் மற்றும் எனக்கு முன்னால் உரை நிகழ்த்தவிருக்கிற சர் ஐசக் நியூட்டன் கல்வி குழுமங்களுடைய செயலர் அவர்களுக்கும் எங்கள் அழைப்பை ஏற்று இங்கே வருகை புரிந்திருக்கிற இந்த சமூகத்திற்காகவும் இந்த மக்களுக்காகவும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட போற்றுதலுக்குரிய டாக்டர் குமாரசாமி டாக்டர் அவர்களை பள்ளியின் மாணவர்களின் சார்பிலும் ஆசிரியர்களின் சார்பிலும் பெற்றோர்களின் சார்பிலும் கல்வி குழுமங்களின் சார்பிலும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். மற்றும் இந்த நிகழ்வுக்காக மிக கடுமையாக உழைத்த ஆலோசகர், முதல்வர், ஆசிரியர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு மிக மிக சிறப்பாக உழைத்து இங்கே காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிற மாணவர்கள், இங்கே குழுமி இருக்கிற பெற்றோர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கே மேடையை அலங்கரித்துக் கொண்ட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். India has different states, different cultures, different languages, different religions, but we are all united by law. Uttar Pradesh தலைநகரில் வாழ்கிற ஒரு மக்கள் வேறு உணவை, வேறு கலாச்சாரத்தை கலாச்சாரத்தோடு இயங்குகிற ஒரு மக்களுக்கும் ஒரே சட்டம், நீதி தான், ஒரே சட்டம் தான். அத்தகைய சிறப்பான சட்டத்தை அமலாக்கப்பட்ட நாள் என்று.
ஆக்சுவலா இந்தியாவோடு காலனியில் விடுபட்ட பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா போன்ற நாடுகள்லாம் இன்னும் கூட நிம்மதியாக இல்லை. அங்கே வந்து பிரதம மந்திரி சிறையில் அடைக்கிறார்கள். இராணுவ ஆட்சி வருகிறது. அந்த மாதிரியான சூழலெல்லாம் இங்கே விழாமல் சிறப்பான அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றிய நமது தேச தலைவர்கள் மிகச்சிறப்பான இந்தியாவை நமது வாழ்க்கையை நாமே செதுக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அத்தகைய சிறப்பான இந்தியாவில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ப பெருமை அடைய வேண்டும். அதோடு மட்டுமல்ல, அண்ட் கமிட்மெண்ட் டு டெமோக்ரஸி. அத்தகைய சிறப்பு ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரை அத்தகைய சிறப்பான வாழ்க்கை, அத்தகைய சிறப்பான இந்தியாவை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் மாணவராகிய நாம் கல்வி அறிவால் இந்தியாவை மேம்படுத்தி மிகச் சிறப்பான உயரத்தை எட்ட நாம் பாடுபட வேண்டும் என்று வாழ்த்தி.
We invite our most beloved secretary, sir, who is very familiar activities of this.
And I all and wish you all a happy Republic Day, a joyful, momentous occasion to cherish in one's life. சின்ன ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, நீங்கள் தான் எதிர்கால இந்தியர்ல நிறைய ரோல் ப்ளே பண்ண இருக்கு. என்ன முக்கியமான ரோல்னா, இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கு நீங்கள் நிறைய நல்லா உழைச்சி முன்னேறத்துக்கும், இந்த சொசைட்டியை முன்னேற்றுறதுக்கும் இந்த சொசைட்டி.